அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to FM Samayal. இன்றைக்கி அரைத்து விட்ட பருப்பு ரசம் செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இப்போ ரசத்துக்கு வந்து பேஸ்ட்டு போல் அரைக்கிறதுக்கு வந்து 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், பூண்டு 8 பல், காய்ந்த மிளகாய் 2, காவாசி வெங்காயம், மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன். இது பேஸ்ட்டு போல் சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பேஸ்ட்டு போல் அரைக்கணும். லெமன் சைஸு புளி எடுத்து வச்சுருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இப்போ வந்து பருப்பு வேக வைக்கிறேன். 2.5 கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். பருப்பு அரை கப்பு நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு 2.5 கப் அளவுக்கு டம்ளரில் தண்ணி விட்டு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. பூண்டு வந்து 1 எடுத்து உரித்து போட்டுக்கின்னு, நீல வாக்கில் ஒரு வெங்காயம் பாதி கட் பண்ணி போட்டிருக்கேன், 2 பச்சை மிளகாய், மல்லித்தூள் வந்து 1 டீஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள். இப்போ வந்து புளி கரைச்சலை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி, மீடியமான தக்காளி எடுத்து நல்லா கரைச்சிக்கின்னு, நல்லா மசிய வந்து தக்காளியை கரைச்சிக்கணும். இப்போ வந்து நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த முக்கால்வாசி பதம் வெந்து வந்துருச்சு. இப்போ பருப்பை வந்து ஃபில்டர் பண்ணி நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இந்த ரசத்துக்கும் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். இப்போ பருப்புலேயே கொஞ்சம் தண்ணி இருக்குது. இது ஒரு விசில் விட்டால் இது நல்லா மசிஞ்சு வந்துடும். மத்து இருந்தாக்கா நம்ம மத்தில் கடையலாம். நான் வந்து குக்கர்லேயே வந்து ஒரு விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ரசத்துக்கு தாளிப்பு வந்து 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். இப்போ பேஸ்ட்டு போல் அரைச்சாச்சு மிளகு, ஜீரகம், பூண்டுலாம். வடகம் வந்து கொஞ்சமாக போட்டு 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. இப்போ இந்த பேஸ்ட்டு அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்து இது நல்லா பொரிஞ்சு வந்தோடனே கருவேப்பிள்ளையும் வடகமும் இப்போ வந்து பேஸ்ட்டையும் சேர்த்து நல்லா வதக்கி வரணும். பச்சை வாசனைலாம் போய் அது எண்ணெய்லாம் பிரிஞ்சு வரணும். இது சூப்பராக இருக்கும், செய்து பாருங்கள், அருமையாக இருக்கும். இப்போ வந்து இது வதங்கின உடனே நம்ம வந்து பருப்பு ரசத்தை வந்து இதோட மிக்ஸ் பண்ணுறோம். பெருங்காயத்தூள் கொஞ்சமாக போட்டுங்க. பெருங்காயம் கட்டி இருந்தாலும் போட்டுக்கலாம். அனைவரும் என்னுடைய FM சமையலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அனைவரும் முழுமையாக எனது வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவரும் லைக் பண்ணிவிடுங்க. இப்போ காய்ந்த மிளகாய் 2 கிள்ளி போட்டுக்கின்னு நம்ம தாளிப்பு கொடுக்கும் போதே மறந்துட்டேன், அதான் நம்ம லாஸ்ட்டாக போட்டேன். இப்போ வந்து ரசத்தண்ணியை நம்ம வந்து இதில் இப்போ புளியும் பருப்பு தண்ணியும் கலந்த நம்ம ஊற்றியாச்சு. ரசம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நுரைச்சி வரும்போது நம்ம ரசம் ஆஃப் பண்ணுவோம். இது ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதாங்க, ரசம் ரெடி ஆகிடுச்சி. இப்போ பருப்புக்கு வந்து இது ஒரு விசில் விட்டு ப்ரெஷர்லாம் போனோடனே நம்ம மூடியை திறந்துட்டு இப்போ பச்சை மிளகா பூண்டுலாம் இருக்குது இல்லையா, கொஞ்சம் மசிச்சு விடணும். நல்லா மசிச்சு விட்டுட்டா எனக்கு ஒரு விசில் வந்தோடனே நல்லா மசிஞ்சிடும். ஒரு சின்ன கடாய் வச்சுருக்கேன். 2 டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன்.
கொஞ்சமாக வடகம், கருவேப்பிலை. இப்போ ரசத்துக்கு நம்ம வந்து தாளிப்பு கொடுத்தோம் இல்லையா, அதே தான் இதுக்கும் கொடுத்துட்டு நம்ம வந்து பருப்போடு நம்ம வந்து இதை சேர்க்க போகிறோம். மிக்ஸ் பண்ணி சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ வந்து பருப்பில் வந்து நம்ம இதை தாளிப்பு கொடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 1/4 கப்பு அளவுக்கு தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். அதையும் லாஸ்ட்டாக போட்டு நம்ம சாப்பிட வேண்டியது தான். அருமையான அரைத்து விட்ட பருப்பு ரசம் சூப்பராக இருக்கும். செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அடுத்த சூப்பரான வீடியோவில் சந்திப்போம். Thank you for வாட்சிங்.